Kalakkapovathu சாம்பியன்ஸ்ல கிராண்ட் ஃபினாலேல ஃபினாலேக்கு தகுந்த ஒரு கெஸ்ட் வேணும்ல.
எஸ்.
கலக்கப்போவது யாரு ஷோ வந்து ஒரு காமெடி ஷோ. ஆனா kalakkapovathu yaaru காமெடியன்ஸை மட்டும் உருவாக்குற ஷோ கிடையாது.
ஹீரோஸ்
தமிழ் சினிமாவோட ப்ராமிசிங்கான ஹீரோ உருவாக்குற ஷோ.
ஹீரோ.
ஐயோ, எனக்கு புரிஞ்சு போச்சு.
இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
எஸ்மா, காமெடி தான் பண்ண தெரியுமா, இவருக்கு டான்ஸ் ஆட தெரியாதா, இவருக்கு வந்து நடிக்க தெரியாதா, அப்படி இப்படி நிறைய சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. எல்லாத்தையும் உடைச்சு இந்த ஷோல இருந்து போன எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்டா நிரூபிச்ச ஒரு மனுஷன். என்னப்பா சொல்றது, நம்மளுடைய சிஎம்மோட சன்னு தமிழ் சினிமாவோட டான் இவர் தான் சொல்லிட்டாரு. Let's welcome எங்க வீட்டு பிள்ளை சிவ கார்த்திகேயன்.
சிவா கார்த்திகேயன்.
Let's welcome எங்க வீட்டு பிள்ளை சிவ கார்த்திகேயன்.
இந்த பாட்டை ரொம்ப அழகா பாடுவா தம்பி அவ.
வார வார சீமராஜா.
நான் வரேன் அப்புறமா. ரொம்ப நன்றி. முதல்ல இந்த வரவேற்புக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த மேடை அவ்வளோ ஸ்பெஷல். என்னால் இன்னமும் அதை ஞாபகப்படுத்தி பார்க்க முடியுது. நான் kalakkapovathu yaaru 3 பண்ணும் பொழுது அந்த முதன் முதல்ல வந்த எபிசோடப்போ இருந்த டென்ஷன், ஒரு ஆர்வம், ஆசை நிறைய இருந்தது. நான் முதல் முறையாக லைஃப்பில் இத்தனை கேமரா நான் பார்த்ததே இல்லை. இப்போல்லாம் கல்யாண வீடெலாம் இப்படி ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஹெலிகேம்லாம் வச்சு ஷூட் பண்ண, ஜிம்மி ஜிப்லாம் வருது.
இப்படி இப்படி போறாங்க, இப்படி போறாங்க அடியில.
அப்போ வந்து கல்யாண வீடுனா ஒரு ஃபோட்டோகிராஃபர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அப்படி கூட பார்த்ததில்லை. முதல்ல நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நின்ன உடனே அவ்வளோ கேமரா பார்த்தோன்னே எனக்கெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட் எபிசோடு இன்னும் ஞாபகம் இருக்குது. இந்த மைக் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும், அது ஃபுல்லாக அது இந்த கையில் அப்படியே பிடிச்சிருப்பேன். பட் அந்த பதட்டம் அது அத்தனையும் நான் ஒவ்வொரு செகண்டும் நான் என்ஜாய் பண்ணேன். அப்படிப்பட்ட மேடை இது. எனக்கு வாழ்க்கை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றது தெரியாமலே நான் வந்து நின்று ஆரம்பித்த மேடை இந்த மேடை.
இதுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் அப்படி ஒரு சந்தோஷம்தான். சினிமாவுக்கு போகும்பொழுது விஜய் டிவியில் இவன் ஒன்று பண்ணியிருக்கான், ஒரு ஆங்கராக இருந்தான், மிமிக்ரி பண்ணுவான் அப்படின்ற ஒரு அடையாளம் இருந்தது. எந்த ஒரு அடையாளமுமே இல்லாமல் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறவனை வீட்லேயும் சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கு மட்டும் தெரிஞ்சவனை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்த மேடை இதுதான். அங்கே வர்றது ரொம்ப சந்தோஷம். பட் நான் தாம்சன் லாஸ்ட் டைமும் சொல்லிகிட்டே இருந்தேன், அண்ணா இப்போ பண்ணுறவங்க எல்லாம் வந்து அப்போ பண்ணுறதுக்கு ஒரு 5-6 மடங்கு மேலே இருக்காங்க அவங்களுடைய டேலண்ட்டும் ஸ்கிரிப்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்ரி வீக் இதை பார்த்துட்றேன். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ்
எல்லாத்தையுமே பார்த்துட்டேன் ஆல்மோஸ்ட்.
சாரி இன்டரப்ஷனுக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரு வாரம் பார்க்கறது மட்டும் இல்லை, தனித்தனியாக கூப்பிட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யார் பண்ணாலும் கால் பண்ணி விஷ் பண்ணுற ஒரு பர்சன் வந்து சிவா. அது எவ்வளோ என்கரேஜ்மெண்ட் தெரியுமா பசங்களுக்கு? வந்தோன்னு அவ்வளோ சந்தோஷமாக சொல்லுவாங்க. நீங்கள் முத்துட்ட ஃபோனில் பேசுனது எவ்வளோ வைரல் ஆச்சு பார்த்தீங்களா?
ஆமாண்ணே, எனக்கு தெரியாது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு.
அவர் வந்து
இல்லை இல்லைண்ணே அண்ணா, நான் யதார்த்தமாக சொல்ல வந்தேன். அது தெரிஞ்சிருந்துன்னா நான் இன்னும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி தெளிவாக சொல்லியிருப்பேன்.
இல்ல
இல்லை என்னன்னா அவர் ஷேர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவரோட இன்னொரு நம்பருக்கு அவரே ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அந்த அளவுக்கு அவரு
எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, நீங்கள் ஒவ்வொரு எபிசோட்லையும் பண்ணும்பொழுது முடிஞ்சு கிளம்பு கிளம்பு, அடுத்த ஆள்வா அடுத்த ஆள்வா அடுத்த ஆள்வா, அதுக்கு தான் ஒரே சந்தோஷம். அது வந்து புதுசாயிடுச்சுண்ணே. நீங்கள் அப்படி ஒன்று புது ஒரு மேட்டரை கொடுத்துட்டீங்க.
காலையில பாக்கெட்ல இருந்து பயர் எடுக்கிறாருப்பா. கேட்டா ஃபயர் ஜோக்குன்றாப்ல. பாசி பேர் எடுக்கிறாப்ல.
இல்ல, அது கொஞ்சம் நான் நல்லா சொல்லியிருந்தேன்.
இல்லைண்ணே, இப்போதான் எனக்கு தெரியுது உங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு. அதே மேட்ரு தான் இப்போ நீங்கள் சொல்லும்போது அது காமெடி ஆயிருதுண்ணே.
அது ரோபோன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. நான் சொன்னா சிரிக்க மாட்டேங்கிறீங்க, முத்து சொன்னாதான் சிரிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு.
அர்ச்சனாக்கா, ஆங்கர்களுக்கெல்லாம் முன்னோடி அர்ச்சனாக்கா. ஒரு ஔவையார் காலகட்டத்திலிருந்து ஒரு ஆங்கராக இருந்து
என்னடா இன்னும் வரலையே நினைச்சேன். இது வந்தே ஆகணுமே இல்லையா?
அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது.
அது கிடையாது.
அக்கா சின்ன குழந்தையிலே ஆரம்பிச்சிட்டதுனால நமக்கு வந்து ரொம்ப சின்ன. பட் அவங்களோட நான் நடித்தது வந்து அது ஒரு சூப்பர் அனுபவம்.
அவர் இந்த தேர்ட் கிரீன் கலர்.
ஆனால் இப்போ நான் வந்தோடனே மகேஷ் அண்ணன்ட்ட தான் கேட்டேன், அவர் எப்பவும் பெர்ஃபார்மன்ஸ் அப்போ தானே எந்திரிச்சு நிற்பார், இப்போ ஏன் சும்மா எந்திரிச்சு நின்றுருக்காரு அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாட்டில் ஷாருக் கானே.
தமிழ்நாட்டின் ஷாருக்கான
ஏ உண்மைதானப்பா, கை தட்டுங்கப்பா.
இது பயங்கர நகைச்சுவை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ வேண்டாம் நமக்கு. ரோபோனோட நம்ம எத்தனை படம் நடிச்சிருக்கோம்?
3
3 படம் நடிச்சிருக்கோம். ஓகே.
நான் போயிடுறேன்.
எனக்கு அண்ணா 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 வாங்கண்ணா அண்ணா வாங்கண்ணா, அங்கிட்டலாம் போக முடியாது உங்களால். இல்லை, ரோபோண்ண வந்து எப்போவுமே நான் சீன் அப்படின்னாலாம் நான் வந்து அந்த சீன் எத்தனை பக்கம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் பயப்படவே இல்லை. வந்த உடனே அண்ணன் நம்மளை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுப்பாரு, அதுக்கு தான் நான் பயந்து ஓடுவேன். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. பட் அந்த அன்புக்கு நன்றிண்ணே.
சிவா இங்க பல பேர் அதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா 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 சிவா இல்ல
எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, அந்த கஷ்டம் புரியுது.
சிவா, ஆண்கள்ல ஒரே ஒரு ஆள் உங்களுக்கு மட்டும் தான் ஒரு முத்தம் கொடுக்குறாரு, அதனால ஞாபகம் வச்சுங்க. மீதி கொடுக்கறதெல்லாம் பெண்களுக்கு தான்.
அப்ப எந்த இடத்துல என் தம்பியை வைத்திருக்கிறேன் அதை பாருங்கள்.
அண்ணா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து பெஸ்ட்டா பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து ஒரு அன்பளிப்பா வந்து ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா அப்படின்ற மாதிரிலாம்
ஆமா, அது பார்த்தேன் நான்.
ஃபுல் சீசன் கொடுத்துருக்காரு சிவா, உண்மையிலேயே பெரிய விஷயம்.
அவர் உண்மையிலே அவர் எபிசோடு பேமெண்ட்டையும் தாண்டி அவர் கொடுக்குறாருன்றது.
டிவி வாசல்ல வாங்கிடுவார், முதல்ல போய் நிப்பாரு.
வெளில போய் வாசனை வாங்கிடுவாரா?
இப்போ கூட ஒருத்தர் நிற்கிறாரு.
இவர் அனுப்பிவிட்டால் தான்.
ஓகே ஓகே, அதுவும் சூப்பர் மேட்டர்ண்ணே. அண்ட் மகேஷ் அண்ணன், இவருக்கு வந்து வயசே ஆக மாட்டேங்குது. அதுதான் எப்போவுமே நான் பார்க்குறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா, இப்போ கூட இவருக்கு ரிசப்ஷன் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்படி தான் இருக்குது. என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ், என்னுடைய ஆக்டிங்கை மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எனக்கு பயங்கர என்கரேஜிங்காக இருக்கும். அண்ணன் இந்த அளவுக்கு பார்க்குறாங்க, நம்மளை நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். சந்தோஷம் அண்ணன் உங்களை பார்த்ததும்.
தம்பி தம்பி அது பாவ பக்கி பயவல அப்ப இருந்து ஆளே சொல்லுங்கண்ணே, என்ன சொல்ல சொல்லுங்கண்ணே, என்ன சொல்லுங்க.
Thank you. இல்லை ஆமாம், மகேஷ் அண்ணன் வந்து ஒரு ஷோ ஃபுல்லாக தனியாக ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
இந்த ஷோ ஃபுல்லாக
என்ன ஏன் இப்படி பண்றீங்க
அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. மைனா என்ன சவுண்டாக பேசினாலும் மியூட்டில் வச்சேன் ஒரு நாள் டிவியை, மைனா வாய்ஸ் கேட்குது. ஐயோ யாரும் இப்படி சிரிக்காதம்மா, இப்படி சிரிக்காத.
அண்ணா? சும்மா இருங்க நீ வேற.
பட் உண்மையிலே சூப்பராக பண்ணுறீங்க. அண்ட் இந்த kpy சாம்பியன்ஸோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹை அண்ட் ரொம்ப நன்றி. அவ்வளோ சிரிக்க வச்சதுக்கு, அவ்வளோ சந்தோஷப்படுத்தினதுக்கு. ஒரு ஒருத்தர் வந்து பயங்கரமாக பெஸ்ட்டாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபைனல்ஸ்ன்னு போது அது இன்னும் பயங்கரமாக தான் இருக்க போது, அதையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் என்னுடைய நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள், தங்கைகள் எல்லாருக்கும் ஹாய்.
இந்த பக்கம் புகழ், ரக்ஷன்,
இல்லை, புகழ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா டிஸ்னி ஹாட் ஸ்டார்லேருந்தே பேசணும்னு தான் சொல்கிறாங்க.
ஹாட்ஸ்டார். எஸ் எஸ் எஸ்.
அது அண்ட் டெய்லி ஏதோ 2 கையெழுத்து போட்டுட்டு தான் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்க என்ன எப்படி சொல்றீங்க? கையெழுத்து போட்டு வரானா?
ஸ்டேஷனில் இல்லைண்ணே, அக்ரிமெண்ட்லண்ணே, அக்ரிமெண்ட்டு டெய்லி 2 கையெழுத்து போட்டு 4 அட்வான்ஸ் வாங்கிட்டு அதான் வராருன்னு சொல்லி அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அக்ரிமெண்ட்லயா?
அப்படியே அண்ணனை பார்த்துட்டேன், ஒரு ஷோவில் ஏதாவது பார்க்கணும்.
ஐயோ இந்த மாதிரி நடிச்சு நடிச்சு நீ வாய்ப்பு வாங்கிடுற.
ஆமா, ரியாக்ஷன்லேயே போயிடுவான்.
இல்ல சிவா, நான் நீங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணீங்க, ஆனா எனக்கு எப்படா ஃபோன் பண்ணீங்கன்னு நான் ஒவ்வொரு நாளும் ஃபோனை வச்சுட்டே இருக்கேன்.
அதாவது நம்பர் பிளாக் பண்ணா
நானும் அப்படிதான் பார்க்குறேன் ஒவ்வொரு எபிசோடையும். அப்படி இன்னைக்காவது ஃபோன் பண்ணிடுவோம் நாஞ்சில் விஜயனுக்கு. சில எபிசோட்ல கெட்டப்பை மாத்தி வந்துட்டு போறாப்புல, இன்னைக்கு இவர் வரல போல நாஞ்சில் விஜயன் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அம்மா தான் வருது எல்லா வாரமும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அதுதான் நாஞ்சில் விஜயன்றாங்க நிறைய வாட்டி.
இது அண்ணா எங்க டீம்லயும் ரொம்ப முக்கியமான ஒரு பர்ஃபார்மர் இருக்கிறாரு. அவர் தான் வந்து ராமு.
மூத்த தமிழ் குடி உட்கார்ந்துருக்கு பாருங்க.
ராமரன்னு சொல்ல வேணாம். அவர் வந்து எனக்கு என்ன டவுட்னா, அவர் உண்மையிலேயே மறக்கிறாரா இல்லை மறக்கிறதையே ஒரு பெர்ஃபார்மன்ஸாக மாத்திட்டாரான்னு தெரியல. எல்லா வாரமும் ஐயா இப்போ நான் என்ன செய்யறதா வேணாமா ஐயா, இது இப்படி பண்ணா இவங்கெல்லாம் ஜட்ஜுன்னு கூப்பிட்டு வந்தான்னு எபிசோட்.
ஐயா இல்லையா ஐயா, அது மாதிரி பண்ணி அதவே ஆக்கிட்டாங்க என்னைய.
ஐயா
நான் மறக்கிறதெல்லாம் கிடையாது, நான் பக்காவாக பண்ணக்கூடிய ஆள் தான்.
உங்களை அப்படி அண்ணா, நான் ஏதோ எனக்கு தெரியாது, நான் வெளியாள் நினைச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணா
இல்லை
சீசன் 3ல நம்ம தானே பண்ணோம்.
நம்ம தான் பண்ணோம். இல்லை நம்ம தான் பண்ணோம். அந்த சமுதாயம் அப்படி என்னை உந்தப்பட்டிருக்கு.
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 அண்ணே, மாமியார் நல்லா இருக்காங்களாண்ணே?
ஐயா ஐயா ஐயா, நல்லா இருக்காங்க.
ஒரு வார்த்தை விடாம அண்ணா பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரக்ஷன் வந்து இப்ப ஹீரோவா கமிட்டா இருக்காரு சிவா.
ஆமாண்ணே. இன்னைக்கு தீனா ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ரக்ஷனும் நானும் அடுத்த ஒரு படம் பண்ணுறோம், அவர் லீடாக பண்ணுறாருன்னு சொல்லி. அவர் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலே ஹீரோக்கு நிகரான ஒரு ரோல் தான் பண்ணார். நான் ரொம்ப ரசித்தேன் நான் அதை. அண்ட் துல்கர் சல்மான் மாதிரி ஒரு அவ்வளவு ஸ்மார்ட்டான ஒரு ஹீரோவோட நிற்கிறாருன்னா அப்போ அவரும் பயங்கர ஸ்மார்ட்டான ஒருத்தர் தான். அப்படி இருந்தால் தான் ஸ்க்ரீனில் அப்படி தனியாக தெரிய முடியும். அண்ட் வாழ்த்துக்கள் ரக்ஷன் ப்ரோ.
தேங்க்யூண்ணா, thank you so much.
Qureshi bro hi. நல்லா இருக்கு கண்ணாடி, நல்லா இருக்கு.
இல்லைண்ணே, அது டார்க் சர்க்கிள்லாம்.
நம்ம திவாகர் ப்ரோ.
ஏய்,
இல்ல இல்ல, அவரு ரொம்ப நேரமா புகழுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தாப்புல.
உள்ள ஓவர்லாப் பண்ணிட்டே இருக்காயா.
உங்களை யார் ஓவர்லாப் பண்ணி உங்களை மறைக்கவே முடியாது, பிரச்சனையே இல்லை.
ஐயா எதுவுமே பண்ணாம ஃபினாலே வரைக்கும் வந்திருக்காரு
ஐயா. அவரால் எதுவுமே பண்ணாம ஃபினாலே வரைக்கும் தான் ஐயா வந்தாரு. நம்ம வந்து எதுவுமே பண்ணாம இத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கவங்க ஐயா. Hi bro, Sarath bro. So அவர் நீங்க மொட்டராஜேந்தர் சாரோட வாரிசுன்னே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
வணக்கம்.
பட் சூப்பர் கலக்குறீங்க நீங்களும். அண்ட் உங்களுக்கும் hi.
Thank you so much பா.
5000 இன்க்ரிமெண்ட்.
சூப்பர் பா.
உங்களுக்கு முதல்ல கங்க்ராச்சுலேஷன்ஸ் குக் வித் கோமாளிக்கு. தர்ஷன் தான் பயங்கரமாக சமைக்கிறதா நினச்சிக்கிட்டு இருந்தான் அவன். நீங்கள் அவனை தாண்டி பயங்கரமாக சமைச்சு வின் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
அவன் தான் மோட்டிவேஷன்.
அவர் தான் மோட்டிவேஷன்.
தர்ஷன் தான் சமையலுக்கு மோட்டிவேஷனா? ஐயோ. திகா ஹாய்.
அண்ணா வணக்கம். நல்லா
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா. ஹாய். உங்களோட காமெடி பர்ஃபார்மன்ஸஸும் நான் நிறையா பார்த்தேன். அதில் கோவை சரளா அம்மா மாதிரி நீங்கள் ஒரு எபிசோடு பண்ணியிருந்தீங்க. சான்ஸே இல்லை.
நன்றி, நான் ரொம்ப நன்றி. நீங்கள் பார்த்துருக்கீங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ்.
ஜார்ஜ் அண்ணா ஹாய்ண்ணே. நானும் அண்ணனும் இப்போ பிரின்ஸ் படத்தில் நடிச்சிருக்கோம், நானும் அண்ணனும்.
அண்ணா இவங்க நடுவுல வந்து பாத்தீங்கன்னா
அண்ட் அவங்க வந்து ராமர் அண்ணாவோட ஒரு இங்கிலீஷ் பேசி ஒரு எபிசோட் பண்ணாங்க. அர்ச்சனா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் நான். அதுல அண்ணனை பயங்கரமா நீங்க கலாய்ச்சிங்க இங்கிலீஷ்ல பேசி.
பதிலுக்கு அவர் கலாய்ச்சிட்டு போறேன்.
அவர் ஃபுல்லா ஒரு இங்கிலீஷ்.
இப்போ கூட நான் ஒரு போட்டிருக்கிறது லேடிஸ் கண்ணாடி வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், கரெக்ட்டுங்கண்ணா அது லேடிஸ் கண்ணாடி, நீங்க போடாதீங்க. இல்ல இல்ல அது ஜென்ஸ் தான்.
ரீசனே வேறம்மா, நீ கேட்ட எப்படிமா அவர் கொடுப்பாரு?
இல்லம்மா ஜென்ஸ் கண்ணாடி தான், உட்காருமா.
அது லேடிஸ் கண்ணாடினே.
உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. தேங்க்யூங்க. சந்தோஷம் உங்க எல்லாரையும் சந்திச்சது.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிவா. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ பிஸியாக இருக்கிறப்ப நம்ம சாம்பியன்ஸில் ஃபைனலுக்கு வந்தது எங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. அப்பாவோட ஆசீர்வாதம் ஃபுல்லாக இருக்குது, அம்மா கூடவே இருக்காங்க, வேற லெவலில் இருப்பீங்க. இப்போ கூட நீங்கள் எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, ஜார்ஜ் அண்ணன் சொல்கிறப்ப ரொம்ப அழகாக சொன்னார், என் படத்தில் ஜார்ஜ் நடிக்கிறாருன்னு சொல்லலை,
நாங்க ரெண்டு பேரும்
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்கோம்.
அது இன்னைக்கே இல்ல, எல்லா மேடைகள்லயுமே சொல்றது எஸ்கே.
வேற லெவல் தம்பி.
எனக்கும் வந்து அந்த திருச்சியை மறக்கவே முடியாது. முத முத தம்புடுவை பார்த்தது.
இன்னொரு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூல, இன்னொரு வாட்டி சொல்றேன் இப்போ இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. அதான் கேட்கறாப்ல.
கலக்கு போகிறதுக்கு வந்து ஆடிஷன் கொடுத்துட்டேன். அப்போ எங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்தார் ரோபோ சங்கர் அண்ணன்.
அப்பே வந்திருக்காரா?
ஆமாம், அப்போ தான் நான் செலக்ட் ஆயிருக்கேன். அப்போ என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அவர்கிட்ட. பசங்க வந்து இவர் தான் சிவகார்த்திகேயன் எங்கள் காலேஜ்.
இவர் வந்து இப்போ கலக்க போவதுக்கு செலக்ட் ஆயிருக்காரு அப்படின்னு ஒன்று ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்கலாம்.
மிமிக்ரியில பண்ணுவாரு.
கலக்க போவது யாரா இந்த சீசனா? அது ஷூட்டிங் முடிஞ்சிருச்சே,
எடுத்தோடனே
இப்போதான் ஷூட்டிங் முடிஞ்சே, நடந்து நின்னுலாம் பேசல, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சே அப்படின்ட்டு போயிட்டாரு. நான் அப்படியே இடிஞ்சு போய், ஐயோ கலக்க போதில் நம்மளை செலக்ட்லாம் பண்ணாங்களே, இவர் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்றாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு 2 நாள் யோசிச்சுட்டு ஃபோன் அடித்தேன் தாம்சன் எனக்கு. ஆனால் இந்த மாதிரி சார், இந்த மாதிரி ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க சார். அதில் இல்லைப்பா 4 எபிசோடு தான் முடிஞ்சிருக்கு, அடுத்த ஷெட்யூலில் உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அப்புறமா கூப்பிட்டாங்க. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த 2 நாள் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு இன்னி வரைக்கும் அதை நினச்சாலே எனக்கு பயமா. அதில் லாஸ்ட் மினிட்ல கடைசி ஆளாக உள்ளே சேர்ந்தவன் தான் நான். பட் இன்னைக்கு எபிசோடுக்கு வந்ததுக்கு 2க்கு முக்கியமான காரணம் இந்த ஃபைனல்ஸை இங்கே உட்காந்து என்ஜாய் பண்ணுன்றது. இன்னும் மிக முக்கியமான காரணம் தாம்சன் அண்ணன். தாம்சன் அண்ணன் தான் திருச்சியிலேருந்து வந்திருந்தாலும் கிட்டத்தட்ட யார் சென்னைக்கு வந்தாலும் ஏற்படுற மிரட்சியோட சென்னைக்கு வந்தவன் தான். அதுவும் ஒரு டிவி ஷோ, இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் எதுன்னே தெரியாதப்ப எனக்கு ஆறுதலாக கிடைச்ச ஒரு மனிதர் தான் தாம்சன் அண்ணன். என் ஸ்கிரிப்டை கொண்டு போய் காட்டுவேன், கார்த்தி ஒன்றுமே பிரச்சனை இல்லை, கார்த்தின்னு கூப்பிடுவார். அங்கேயே நான் கனெக்ட் ஆகிட்டேன். வீட்டில் மட்டும்தான் கார்த்தின்னு கூப்பிடுவாங்க, மீதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிவா தான். கார்த்தி உங்கள் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு கார்த்தி, நீங்கள் இதை எப்படியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்கள் வந்துருங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தடுத்த எபிசோட் போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எழுதிட்டீங்கல்ல ஓகே நீங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு என் வாழ்க்கையில் என்னுடைய மிமிக்ரி மேலே என் ஃப்ரெண்ட்ஸ் நம்பிக்கை வச்சதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சது ஆப்வியஸாக வெளி உலகத்துலேருந்து ஒருத்தர் முதன் முதல்ல நம்பிக்கை வச்சது என்னுடைய திறமை மேலே தாம்சன் அண்ணன் தான். அண்ணன் லவ் you எப்போவுமே. எங்கள் இவ்வளோ பேர், நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களுடைய திறமையெல்லாம் கொஞ்சம் பெட்டர் ஆனதுக்கு நீங்கள் பெரிய காரணம். அது உங்களை இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும். லவ் யூண்ணே.
ரொம்ப ரொம்ப நன்றி சிவா. நீங்க உட்காருங்க, இன்னும் பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்காங்க, என்ஜாய் பண்ணுங்க வேற லெவல்ல. ஓகே, மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் எஸ்கே அவர்களுக்காக.
கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன்.